ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் பிரதர்.
இந்த கிராமத்துல ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீடு இருக்கு. அவங்க அவங்களுடைய கலாச்சாரம் வேற, அவர்களுடைய மொழி, அவர்களுடைய உடை எல்லாமே வேற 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 தான் இருக்கு. அதுல குறிப்பா சொல்லணும்னா சாப்பாடு சாப்பிட்றது அவங்களுடைய உரிமை. கூடுதலா இன்னொரு சாப்பாடு சாப்பிட்டே ஆகணும், அப்பதான் நான் வந்து அந்த ஃபேமிலிக்கு எதனா பண்ணுவேன் அப்படின்னு ஒரு சில ஃபேமிலி ஏத்துக்கிட்டாங்க. நீங்க சொல்ற மாதிரி ரெண்டு சாப்பாடு சாப்பிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். ஒரு சிலர் மட்டும் ஏத்துக்க மாட்டேன்.
பிரதர், பல பேர் ஏத்துக்கிட்டாங்கல்ல, இந்த சில பேர் ஏன் ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க?
ஆ
அதுதான் பிரதர் என்னோட கேள்வி.
பலர் ஏத்துக்கிட்டாங்கன்றது வந்து எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது. ஏன்னா அவங்க வந்து நீங்க அடிப்பணியை வச்சீங்களா இல்லை அவங்களே ஏத்துட்டாங்களா தெரியாது. ஆனா சிலர் ஏத்துக்கலன்றாங்களே, ஏன் அவங்கள திணிக்கிறீங்க?
பிரதர், ரெண்டு உணவு சாப்பிட்றதால அவங்க என்ன குறைஞ்சிட போறாங்க? அவங்க ஏன் பிரதர் ஏத்துக்காம இருக்காங்க?
அதே தாங்க நானும் கேட்கிறேன். அவங்க சாப்பிடாதால உங்களுக்கு என்ன கஷ்டம்? அவங்களுக்கு பிடிச்ச உணவு சாப்பிட்டு போறாங்க. அடிஷ்னலா இன்னொரு உணவு சப்பாத்தி சாப்பிடணும் அப்படின்றது அநியாயம் இல்லையா?
பிரதர், சப்பாத்தியை சாப்பிடுன்னு நான் எங்கேயும் சொல்லவே இல்லையே.
ஆ?
ஏதாவது உணவை சாப்பிடுங்கன்னு தான் நாங்க சொல்றோம். பொங்கல் இருக்கு, இட்லி இருக்கு, தோசை இருக்கு, இடியாப்பம் இருக்கு, இது போல எவ்வளவோ இருக்கு. அதுல எதனா தான் சாப்பிட சொல்றோம்.
என்னங்க, அவங்களுக்கு சாப்பாடு தான் பிடிக்கும், இன்னொரு வீட்டுக்காருக்கு சப்பாத்தி பிடிக்கும், பரவாயில்ல. நீங்க சொல்ற மாதிரி அவரு கிச்சடி, இட்லி, தோசை, பூரி இது மாதிரி ஐட்டங்கள் நீங்க திணிக்கிறீங்களே.
நான் சொல்றது எல்லாமே உணவு தான் பிரதர்.
ஆமா,
அதுல எதனா ஒன்று சேர்த்துக்க தான் சொல்றேன். இதுல என்ன பிரதர் உங்களுக்கு கஷ்டம்?
இப்ப நீங்க சொல்ற மாதிரி எனக்கு பொங்கல் பிடிக்கும், நான் சாப்பிட ஆரம்பிக்கிறேன் வச்சுங்க. அப்ப பொங்கலுக்கு ஒரு ஆள் நான் ஃபிக்ஸ் பண்ணோம். திடீர்னு பொங்கலுக்கு ஆள் வரலன்னா
சரி, வேற ஒரு உணவு சாப்பிடுங்க.
என்னங்க பேசுறீங்க? வேற ஒரு உணவுனா உடனே நான் பூரிக்கு மாறணும், இல்லை கிச்சடிக்கு மாறணும், இல்லை தோசைக்கு மாறணும், இல்லை இட்லிக்கு மாறணும். அது அதுக்கு ஒரு குக்கு வைக்க முடியுமா? நீங்க யோசனை பண்ணுங்க. நீங்க முதல்ல சொன்னீங்கன்றதுக்காக பொங்கல் எடுத்துக்கினேன், அப்புறம் பொங்கல் செய்ய ஆள் வரல, அப்புறம் பூரி எடுத்துக்கிறேன், பூரி செய்ய ஆள் வரல, அப்புறம் கிச்சடி கிச்சடி செய்ய ஆள் வரல. அப்ப நான் என்னதான் பண்ணணுன்றீங்க?
ஈஸியா செய்யக்கூடிய சப்பாத்தியை சாப்பிடுங்க. இது போல சிக்கல்லாம் ஏன் உங்களுக்கு வரப்போகுது?
ஆ, இப்ப சொன்னீங்கல்ல சப்பாத்தியை சாப்பிடுங்கன்ட்டு, அதுதான் நடக்கும். முதல்ல ஒரு நாலஞ்சு எடுத்து எது வேணுமோ எடுத்துங்கன்னு சொல்லுவீங்க. அப்புறம் அதெல்லாம் பண்ண முடியல, ஆள் இல்லை, இல்லை வேற ஏதாவது பிரச்சனை அப்படின்னும் போது இப்போ அதுல வந்து பொங்கலுக்கு மிளகு முக்கியம், மிளகு ஒரு வேளை கிடைக்கல, இல்லை வேற எதுனா சப்பாத்தி ஈஸின்னு சொல்லிட்டீங்க. அப்ப என்ன சொல்லுவீங்க அடுத்ததா? எல்லாரும் சாப்பாடு கூட சப்பாத்தி சாப்பிடுங்க அப்படின்னு திணிப்பீங்க.
பிரதர், நீங்க ஏதேதோ பேசி அவங்கள திசை திருப்புறீங்க. மத்த எல்லா குடும்பமும் சப்பாத்தி சாப்பிடுது இல்ல?
ஐயா, அவங்களுடைய பாரம்பரிய உணவே சப்பாத்தி தான்.
அதை அவங்க ஈஸியா சாப்பிட்றாங்க. நாங்க சோறு தின்னுட்டு இருக்கோம், எங்களுக்கும் அந்த சப்பாத்தி உள்ள வர வைக்கிறீங்களேன்றதான் நான் கேட்டுட்டு இருக்கேன்.
பிரதர், அவங்களே வேற உணவு எதனா சாப்பிடதான் நாங்க சொல்றோம்.
சரிங்கய்யா, நீங்க சொல்ற மாதிரி வேற ஒரு வீட்டுக்கு நான் போறேன். அந்த வீட்டுல என்ன பிரதானமா இருக்கும்? சப்பாத்தி இருக்கும். ஏன் சோறு அங்க கிடைக்காது, கரெக்டுங்களா? அவங்க இங்க வந்தா எங்ககிட்ட சப்பாத்தி இருக்கும், ஈஸியா சாப்பிட்டுருவாங்க. இப்ப எங்களுக்கு எங்க உணவை மறக்கிற மாதிரி ஒரு நிலைமை வரும். ஏன்னா சப்பாத்தி இப்ப கொடுத்து பழக்கப்படுத்திட்டோம் வச்சுங்களேன், சாப்பாடு இருக்கும், சப்பாத்தி இருக்கும். நீங்க சொல்ற மாதிரி அது ஈஸி, இது எல்லாருமே சாப்பிட்றது தானே, அது நம்மளும் சாப்பிடலாமேன்னு நம்ம குழந்தைங்க சாப்பிட ஆரம்பிக்கும். எல்லாரும் சாப்பிட்ற உணவு தான். அப்புறம் என் உணவு சாப்பாடுன்றது என் ஃபேமிலியே மறந்துடும், வரும் சந்ததி மறந்துடும். அது புரியுதா? எங்க உணவு பழக்கம், எங்களுடைய பாரம்பரியம் மறக்கும் அப்படின்னு நான் சொல்றேன்.
பிரதர், சப்பாத்தி நம்ம நாட்டு பாரம்பரிய உணவு பிரதர்.
ம்
பீஸா மாதிரியோ பர்கர் மாதிரியோ இது அயல் நாட்டு உணவு இல்ல.
ஐயா, ஏற்கனவே ஒரு அயல்நாட்டு உணவை நம்ம எடுத்துக்கிட்டோம், வேற வழி இல்லை. எல்லாருமே சாப்பிட்றோம். பிரெட் எடுத்துக்குங்க, அது அயல்நாட்டு உணவு தான். நம்ம எல்லாருமே எடுத்துக்கிட்டோம், பழகி போச்சு. ஏற்கனவே ஒன்று பழகணும், அது இங்க இல்லை, உலகம் ஃபுல்லா சாப்பிட்றதால அது தேவை. இப்ப பிரெட்டுன்றது உலகம் ஃபுல்லா சாப்பிட்றாங்கப்பா, அதை நம்மளும் சாப்பிட்டுக்கலாம், அது தேவைக்கு ஏற்ற மாதிரி சாப்பிட்டுக்கலாம். எங்கன்னா போகும்போது நம்ம உணவு இல்லைன்னா கூட அந்த உணவை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணலான்ற மாதிரி போயிட்டு இருக்கு. சப்பாத்தி என்ன உலகளவு உணவு? அது ஒரு சில குடும்பத்தினர் சாப்பிட்ற உணவு. அது ஏன் எங்கள் திணிக்கிறீங்கன்னு தான் நான் கேட்கிறேன்.
நாங்க வேற ஒரு உணவை சாப்பிட சொல்றது உங்களுக்கு குத்தமா?
அதே தான் நான் கேட்கிறோம். வேற ஒரு உணவு நாங்க சாப்பிடாதது குத்தமா? எங்களுக்கு தேவைன்னா சாப்பிட போறோங்க, எங்களுக்கு இருக்கிற உணவே போதும். அப்படியும் அடிஷ்னலா வேணா பிரெட் இருக்கு. இப்ப நீங்க சொல்ற மாதிரி இது உலக அளவுல எங்க போனாலும், எந்த ஊருக்கு போனாலும், எந்த கிராமத்துக்கு போனாலும் இதை சாப்பிட்டு போ. அங்க ஒருவேளை எங்க உணவு கிடைக்கலாம், கிடைக்கலனா கூட இந்த பிரெட் வந்து உலகளாவிய உணவு, அதை சாப்பிட்டு போக போறோம். நீங்க எதுக்கு இந்த சப்பாத்தி சாப்பிட்றதுல இவ்வளவு உறுதியா இருக்கீங்க? சரி, அப்படியே நாங்க சாப்பிட மாட்டோம்னா சாப்பிட்றவங்களுக்கு ஓகே. சப்பாத்தி சாப்பிட்றாங்கல்ல, சப்பாத்தி சாப்பிட்றாங்கல்ல, இப்போ அவங்க எங்க வீட்டுக்கு வந்தாங்கன்னா எங்களால சப்பாத்தி கொடுக்க முடியும். நாங்க அவங்க வீட்டுக்கு போனா சோறு கிடைக்காது. நீ என்ன பண்ணணும், அவனுக்கு சோறு சாப்பிட கத்துக் கொடுக்கணும். அங்க சோறு செய்ய கத்துக் கொடுத்தா நான் அங்க போகும்போது அங்க சோறு சாப்பிட்டுப்பேன். ஏன்னா பாதி பேர் சப்பாத்தி தின்றவன் தான் என் வீட்டுக்கு வரான். அவனுக்கு நான் செஞ்சு கொடுக்க தயார். என் உணவு அவன் கத்துக்கிட்டான்னா அவனுக்கு தான் நல்லது. அவன் சாப்பாடுக்கு என்ன மாற சொல்றிய? என் வீட்டுல நான் உட்காந்து இருக்கேன், அவன் வர்றதுக்காக நான் சப்பாத்திக்கு மாறுறோம். ஆனா அவன் வீட்டுக்கு நான் போனாலும் அவன் சப்பாத்தியை சாப்பிடணும்.
பிரதர், இந்த சப்பாத்தியை ஏத்துக்கிட்டவன்லாம் இன்னும் எவ்வளவு விதமான உணவெல்லாம் சாப்பிடுறான் உங்களுக்கு தெரியுங்களா?
ஐயா, நீங்க கணக்கெடுத்து பாருங்க.
அந்தந்த வீட்டுல போய் பாருங்க, அவன் சப்பாத்தியை மட்டும் தான் சாப்பிட்றான். நீங்க சொல்ல மாதிரி ரெண்டு மூணுலாம் அவன் சாப்பிட்றது இல்ல. அவன் எங்க போனாலும் சப்பாத்தி தான் வேணும்ன்றான். அதாவது அவன் எந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சாலும் அந்த வீட்டு பாரம்பரிய உணவே அவன் தொடறதில்லை. இவன் சப்பாத்தியை தான் கேட்கறான், சப்பாத்தி தான் எனக்கு தெரியும்ன்றான், சப்பாத்தி தான் சாப்பிடுவேன்றான். நீங்க சொல்ல மாதிரி எல்லா உணவுலாம் அவனுக்கு தெரியுறது இல்ல. நாங்களாவது சப்பாத்தி, பூரி, பொங்கல், இட்லி, வடை எல்லாமே எங்களுக்கு தெரியும். எது தேவையோ எடுத்துப்போம், வேணான்றதை விட்டுருவோம். அவன் எல்லாம் சப்பாத்தி தவிர ஒண்ணுமே தெரியாது அவனுக்கு. இதுதான் உண்மை.
பிரதர், எங்க சப்பாத்தி அவங்க ஏத்துக்கிட்டாதான் அந்த குடும்பங்களுக்கு எல்லா விதமான சலுகையும் நாங்க தருவோம். இல்ல தர முடியாது பிரதர். உங்களால முடிஞ்சதை பாத்துங்க
நீங்க தரலங்க, அது எல்லா குடும்பமும் கொடுக்கறத வாங்கி வச்சுதான் நீங்க பிரிச்சு தரீங்க. அதுல நீ இதை செஞ்சாதான் அதை செஞ்சாதான்னு சொல்றதுக்கு உங்களுக்கு ரைட்ஸே கிடையாது. இதுல பார்த்து இதுக்கொண்டு பேசுறீங்களே, உங்களுக்கு தப்பாவே படலையா?
பிரதர். இதுக்கு மேல இதை பத்தி எல்லாம் பேச முடியாது. உங்களுக்கு ஒண்ணுமே புரியல பிரதர். வேற எதனா கேள்வி இருக்கா?
ஐயா கையா இருக்குங்க ஐயா, நீங்க எனக்கு புரியலன்றீங்க. எனக்கு புரியுதோ இல்லையோ, உங்களை கேட்டவங்களுக்கு தீர்வு கிடைக்குமான்னு எனக்கு தெரியல. அதை விடுங்க, நீங்க கேள்வி கேட்கறத சொன்னதுனால கேட்கிறேன். இப்போ உங்கள மூத்தவரை ஒருத்தர் தப்பா பேசிட்டார், இங்க இருக்கிறவங்க தப்பா பேசிட்டாங்க. அதுக்கு நீங்களும் அவங்கள தப்பா பேசுவேன்னு சொல்றீங்களே, இது எந்த வகையிலங்க நியாயம்?
எங்கள மூத்தவரை ஒருத்தர் அவன் தப்பா பேசினா அதை பார்த்துட்டு இருக்க முடியுமா எங்களால?
அதுக்கு நீங்க என்ன பண்ணிருக்கணும், எங்க வீட்டு மூத்தவரை திட்டினீங்க, திட்டாதீங்க, வன்மையா கண்டிக்கிறேன், எதிர்ப்பு தெரிவிக்கிறேன், தப்புங்க நீங்க பேசுனது அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல.
முத திட்டுனது அவங்க, அப்புறம் தான் நாங்க திட்டினோம்.
மிகப்பெரிய பொறுப்புல இருக்கீங்க. அந்த பொறுப்புல இருக்கும்போது உங்க பெரியவங்களை திட்டும் போது உங்களுக்கு கோபம் வருது, நியாயம், நான் இல்லைன்னு மறுக்கல. அதுக்கு நீங்க திட்டாதப்பா, திட்டக்கூடாது, இது கண்டிக்கிறேன்னு சொல்லணுமே தவிர, நீ எங்க மூத்தவங்களை அசிங்க அசிங்கமா பேசிக்கோ, நான் உங்க மூத்தவரை அசிங்க அசிங்கமா பேசிப்பேன் இப்படின்னு முதல்ல சொன்னீங்க. அதுக்கப்புறம் வேற என்ன சொல்றீங்க, இன்னைக்கு ஃபுல்லா எங்க மூத்தவங்களை கூட்டமா வந்து எவ்வளவு பேர் சேர்த்து திட்டினாலும் திட்டுன்றீங்களே, நாளைக்கு வந்து உங்க மூத்தவங்களை நான் ஒரு பெரிய கூட்டம் சேர்த்து திட்டுவேன்றீங்களே, இது ஒரு தலைமை பண்பாங்க. நீங்க என்ன பண்ணணும், அப்பா திட்டக்கூடாது, திட்டுறது தப்பு, நான் கண்டிக்கிறேன்னு சொல்லியிருக்கணும். அல்லது அவங்க மேல இடத்துல போய் பா இப்படிலாம் திட்டாத சொல்லு, அது தப்பு இல்லை அப்படின்னு உங்களுக்கு புரிய வச்சிருக்கணும். நீ ஏட்டிக்கு போட்டியா போய் நீ திட்டு, நான் பாத்துக்கலாம். ஒரு பேச்சு சொல்ல வரேன், அதாவது உங்க மூத்தவங்களை நீங்க தான் திட்ட சொல்லிட்டு அதிகமா சொன்னீங்க. திட்டு திட்டு கூட்டு வந்து ஒரு நாள் ஃபுல்லா திட்டு, நீ எவ்வளவு பேரை கூட்டு வந்து திட்டுறியோ திட்டு திட்டு திட்டுன்ற வார்த்தை உங்களுக்கு தான். திட்டாத திட்டாதன்னு சொல்லாம திட்டு திட்டுன்னு. அதுக்கு நீங்க என்ன சொன்னீங்க தெரியுமா?
அதுக்குதான் நான் சொன்னேனே, நான் கூட்டத்தை கூட்டி அவங்கள திட்டுவேன்னு சொன்னேனே.
ஐயா நீங்க ஒரு மிகப்பெரிய பொறுப்புல இருக்கீங்க, உங்க மூத்தவங்க ஒரு பெரிய பொறுப்புல இருக்காங்க, எதிரில் இருக்கிறவங்க ஒரு பொறுப்புல இருக்காங்க, அவங்களுக்கு மேல இருக்கிறவங்க பொறுப்புல இருக்காங்க. அப்ப நீங்க என்ன பேசியிருக்கணும்? பேசாதன்னு சொல்லலாம், கண்டிக்கிறேன்னு சொல்லலாம், அந்த கோபத்தின் வெளிப்பாடு அப்படி எல்லாம் இருக்கலாம்.
அதை விட்டுட்டு திட்டுறதுன்றது பண்பாடா? திட்டலாமா? ரெண்டாவது, நீங்களே இப்போ நான் உதாரணத்துக்கு உங்களை சொன்னா கூட தப்பாயிடும். என்னன்னு சொல்றேன், இப்ப நானு எங்க குடும்ப மூத்தவரை ஒருத்தன் திட்டிருந்தான்னா ஒரு நாள் ஃபுல்லா திட்டுறா, வா நீ மட்டும் இல்ல உங்க கூட சேர்ந்து உங்க உங்க கூட்டம் உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாம் வச்சு திட்டுறா அப்படின்னு எங்க மூத்தவங்களை நிக்க வச்சு நானே திட்ட சொல்லுவேன்னா, அதுக்கு நீங்க சொல்றது திட்ட சொல்லிட்டு மறுநாள் ஆ ரைட்டு இன்னைக்கு நான் உங்க மூத்தவங்களாம் திட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் நான் திட்டுறது எந்த வகையில எனக்கு சத்தியமா புரியல.
ம்.
இது தப்பான ஒரு விஷயங்க, அப்படி முன் போவாதீங்க. இன்னொன்னு தெரியுங்களா, நீங்க எதுக்கு வாதம் பண்ணணும் தெரியுமா?
எனக்கு அரசியல் தெரியாது பிரதர், நீங்களே சொல்லுங்க எதுக்கு வாதம் பண்ணணும்?
தப்பா நினைச்சுக்காதீங்க, உங்களுக்கு அரசியல் தெரியும். நான் எப் எந்த வகையில சொல்றேன்னா, மக்கள் நலனுக்காக நீங்க வாதம் பண்ணலாம், நாட்டு முன்னேற்றத்துக்காக வாதம் பண்ணலாம். அதெல்லாம் மக்கள் பார்த்தா கூட ரைட்டு, நாட்டுக்காக பேசுறாங்க, மக்களுக்காக பேசுறாங்க, வாழ்வாதாரத்துக்காக பேசுறாங்க, தொழில்துறைக்காக பேசுறாங்க, ஆஹ் இப்படி ஒரு விஷயத்தை எடுத்துப்பாங்க. நீங்க தனி மனித தாக்குதல், அதுவும் வந்து இந்த வலைதளங்கள்ல வருது, ரொம்ப மோசமா இருக்கு. மக்கள் என்ன நினைப்பாங்க, இவங்க ஒரு சொந்த சண்டையை போடுற மாதிரி இருக்கு. அப்போ உங்க மேல இருக்கிற ஒரு நல்ல எண்ணம், தலைவர்னாவே இப்படிதான் இருப்பாங்க போல இருக்கு, ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி திட்டுறாங்க, இவங்கெல்லாம் நம்மளை எப்படி எப்படி முன்னேற்றுவாங்க, இவங்க இவங்க சொந்த சண்டையை போட்டுருக்காங்களே. நாட்டு முன்னேற்றத்துக்காக பேசியிருந்தா வாதம் பண்ணா ஒரு திபெத் ஓ திபெத் பண்ணா நல்லா இருக்கும், அதாவது அது பட்டிமன்றம் மாதிரி பேசிக்கிட்டு ஒரு ஆரோக்கியமான விவாதம் வந்தா நல்லா இருக்கும். ஓட்டு போட வரவங்க கூட பரவாயில்ல, இவரும் அவர் கருத்தை சொன்னார், இவர் கருத்தை சொன்னார், அது நாட்டு முன்னேற்றம், என்னுடைய வாழ்வாதாரம் உயர்வு, விவசாய உயர்வு, தொழில் முன்னேற்றம், கல்வி முன்னேற்றம், இராணுவ பாதுகாப்பு, இதுக்கெல்லாம் வாதம் பண்ணாங்க. இப்ப அந்நிய நாட்டு வந்து பண மதிப்பீடு அதுக்கெல்லாம் விவாதம் பண்ணாங்க, அதுக்காக ரெண்டு பேருமே போராடினாங்க. பேசுனதுல இவர் பேசுறது இந்த நியாயம் இந்த நியாயம்னு நினைப்பாங்க.
நீங்க சொல்ற மாதிரி அதை பத்தி எல்லாம் பேசினா மக்கள் எங்களை பாப்பாங்களா? அப்பப்போ இந்த மாதிரி எதனா பேசினாதான் பிரதர் மக்கள் எங்களை ஞாபகத்துல வச்சுப்பாங்க.
அப்போ உங்களை ஞாபகம் வச்சுக்கதான் இது மாதிரி எல்லாம் சண்டை போறீங்களே தவிர அப்போ உண்மையான சண்டையும் கிடையாது. நாளைக்கு காலைல திட்டிக்கின்னு அதெல்லாம் முடிஞ்சிடும். ஸோ மக்கள் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கணும், இதுதான் உங்க நோக்கமா இருக்கு. எனிவே இவ்வளோ நேரம் வந்து தெளிவான பதிலை கொடுத்துருந்தீங்க, உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொன்னீங்க. நன்றிங்கய்யா. வேற ஏதாவது புதுசாக நீங்கள் பண்ணும்போது சொல்லுங்க, கொஞ்சம் எங்களுக்கும் வந்து யூடியூப் ட்ரெண்டிங்கு தேவைப்படுது. முடிஞ்ச வரைக்கும் பண்ணும்போது எனக்கு முதல்ல தகவல் சொல்லுங்க. சரிங்க ஐயா.